Hi friends, welcome to Ranjana Sweet Home. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போறோம். அருப்புக்கோட்டையில இருக்கிற நிறைய பேர் நீங்க கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, எப்பதான் கும்பாபிஷேகம் வீடியோ போடுவீங்க அப்படின்னு சொல்லி. இவ்வளோ நாளா வந்து நான் வீடியோஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணிக்கிட்டே இருந்தேன், அதனால தான் லேட் ஆயிடுச்சு. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அருப்புக்கோட்டையில நடந்த சிவன் கோவிலோட கும்பாபிஷேக திருவிழா தான் பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி கும்பாபிஷேகம் நடந்ததை விட இந்த வருஷம் ரொம்ப பிரம்மாண்டமா சூப்பராகவே நடந்தது. கும்பாபிஷேகம் ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நடக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி கும்பாபிஷேகம் நடக்கும்போது நான், அப்பா, அம்மா எல்லாருமே ஒன்றா சேர்ந்து போயிருந்தோம். கோவில்ல மேலே மே மாடி மேலே ஏறி நின்று தரிசனம்லாம் பண்ணிட்டு வந்தோம். இப்போ பன்னெண்டு பதினாலு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து மறுபடி கும்பாபிஷேகம். இப்போ வந்து இருக்கிற நான் இருக்கிற சுச்சுவேஷன் அப்படியே டோட்டலாக வேற. எனக்கு ரெண்டு குழந்தைங்க, எனக்கு ஒரு ஃபேமிலி தனியாக அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஒரு கஷ்டமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அம்மா வந்து இப்போ எங்கள் கூட இல்லை. அது ஒன்று தான் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் ரொம்பவே சூப்பராக நடந்துச்சு. இந்த வாட்டி கும்பாபிஷேகத்துக்கு நான் போயிருக்கும் போது எல்லாமே எனக்கு ஞாபகம் வந்தது. நாங்கள் லாஸ்ட் டைம்ல கும்பாபிஷேகம் போயிருந்தப்போ நான் ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தேன். அப்போ நாங்கள் எங்கே போய் நின்றுட்டு இருந்தோம், எங்கே இருந்து நம்ம பார்த்தோம் அப்படிங்கிறது தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. நம்ம அம்மா கூட நின்று எப்படி பார்த்தோம் அப்படிங்கிறது தான். ஒரு பன்னெண்டு பதினாலு வருஷத்துல பாருங்களேன், அப்படியே லைஃப் டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சு. எல்லாருக்குமே அப்படிதான் இருக்கும். வாழ்க்கையில இன்பங்களும் இருக்கும், துன்பங்களும் இருக்கும், எல்லாத்தையும் கடந்து தான் வந்தாகணும். இந்த கும்பாபிஷேகத்துக்காக நிறைய ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதுலேயுமே நாங்களுமே வந்து ஒரு கும்மி வந்து ரெடி பண்ணியிருந்தோம். எல்லாரும் சேர்ந்து ஒரு பத்து பதினஞ்சு நாளாக எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணி அதையும் வந்து சாமி சுற்றி வரும்போது அந்த தேர் சுற்றி வர வீதி, தேர் ரத வீதின்னு சொல்லுவாங்க, அது ஃபுல்லாமே நாங்கள் நாங்களும் கும்மி அடிச்சுட்டே தான் வந்தோம். தீர்த்த குடம் எடுக்கும் போது அதே மாதிரி கும்பாபிஷேகம் அன்னைக்கு முடிஞ்சதுக்கப்புறம் சாமி சுற்றி வருவாங்க. அதுக்கு அப் அன்னைக்கும் வந்து அதே மாதிரி தான் செஞ்சுட்டு வந்தோம். ரொம்ப நல்லா இருந்தது இந்த அனுபவம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், இதே எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கும் கிடைக்கும். நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு வாங்க. இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
கோவிலில் கும்பாபிஷேகம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஞாயிற்றுக்கிழமை தான் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி தீர்த்தம் எடுத்துகிட்டு வர ஃபங்க்ஷன் வந்து வியாழக்கிழமை ஈவினிங் நடந்தது. தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம யாகசாலை மூணு நாள் நடத்துவாங்க இல்லையா, அது எல்லாமே நடந்துச்சு. அதுக்கப்புறமா ஃபைனலாக கும்பாபிஷேகம் நடந்தது. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா குழந்தைங்க எல்லாரும் தீர்த்தம் எடுத்துகிட்டு வர வீடியோ தான். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆராதனா ஆர்த்திகாக்காக தீர்த்த குடம் கேட்குறதுக்காக தான் நான் வந்து கோவிலுக்கு போயிருந்தேன். ஆக்சுவலாக மற்ற ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்கங்கிறதே தெரியாது நிறைய பேருக்கு. ஸோ அவங்களுக்கு கேட்க போயிருக்கும்போது எல்லாருமே பேர் கொடுத்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா முந்நூற்றி ஐம்பது குழந்தைங்களுக்கு நேமெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணி பட்டு பாவாடை சட்டை எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இது எங்களுக்கு தெரியாது, கடைசியாக தான் தெரிய வந்துச்சு. அப்போ போய் கேட்கும்போது பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் கொடுத்து முடிச்சிட்டோமே அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் தான் சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் பட்டு பாவாடை போட்டுட்டு ஒரு குடம் மட்டும் கொண்டு வாங்க கையில், அன்னைக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் தான் அதை முடிச்சுட்டு வெளியே வரும்போது தான் சொன்னாங்க, நிறைய பிள்ளைங்க வந்து டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க, இவங்க என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது தான் இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவாக நிறைய ப்ரோக்ராம்ஸ் இருக்குப்பா, அதில் வேணால் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்கன்னு சொன்ன உடனே அப்போது ஓகே நம்ம அதில் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ரெண்டு பேரையும் வச்சுட்டு நான் மட்டும் தனியாக வரவும் கஷ்டம் அப்படின்ட்டு சரி நம்ம வந்து இதில் ஜாயின் பண்ணிக்கலாம், குட்டீஸ்க்கு வந்து ரொம்ப தூரம் நடக்க முடியாது அப்படின்ட்டு நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் தான் நான் போய் கும்மியில் சேர்ந்தேன். ஒரு பத்து பதினஞ்சு நாளாக நாங்களுமே வந்து முதல்ல நாலு பேர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். கடைசியாக பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு பேர் வரைக்கும் எல்லோரும் சேர்ந்து கும்மி அடித்தோம். எது என்ன பாட்டுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாசகத்தை வந்து கும்மி பாட்டு மாதிரி ராகத்தோடு பாடி கொடுத்தாங்க ஒரு மேடம். ஸோ அவங்கள அவங்களோட பாட்டுக்கு நாங்கள் வந்து ஸ்டெப்ஸ் எல்லாம் பழகி கும்மி அடிச்சுட்டு வந்தோம். இந்த ப்ராக்டிஸ்க்காக பார்த்தீங்கன்னா டெய்லி ஈவினிங் ஃபைவ் ஃபைவ் தேர்ட்டிக்கெல்லாம் கோவிலுக்கு போயிடுவோம். திருப்பி ரிட்டர்ன் வீட்டுக்கு வர்றதுக்கு எயிட் எயிட் தேர்ட்டி ஆகிடும். ஸோ அங்கே ஒரு புது கேங், புது ஃப்ரெண்ட்ஸு, நம்மளோட வயசு பிள்ளைங்க மட்டும் இல்லாமல் பெரியவங்களும், நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது இருந்த டீச்சர்ஸு எல்லாருமே வந்திருந்தாங்க. ஸோ அவங்க கூட எல்லாம் பேசி பழகுனது ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. இதுதான் எங்களோட கேங்கு கும்மி அடிக்கிறது. நாங்கள்லாம் லாஸ்ட் லைனில் நின்றுட்டு இருந்தோம் ஹைட்டாக இருக்கிறதுனால. கடைசி ஒரு நாலஞ்சு நாளில் தான் எல்லோரும் சேம் சாரீ யூனிஃபார்மாக கட்டி ஆடுவோம், அப்போ தான் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்குன்னு அதுக்குமே ரெடி பண்ணி எல்லாருக்கும் ஒன்று போல் எடுத்து எல்லாருமே ஒரே மாதிரி கட்டிக்கிட்டு ஆடினோம். ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க எல்லாரும். இப்போ தான் வந்து ஸ்டார்ட் ஆகுது ஃபங்க்ஷனு. இப்போ நாங்கள் முன்னாடி ரெண்டாவது ஆளாக போய்கிட்டு இருக்கோம் கூட்டத்தில். பின்னாடி தான் எங்களுக்கு பின்னாடி தான் பொ பொண்ணுங்கள்லாம் வந்து சின்ன குழந்தைங்கள்லாம் தீர்த்த குடம் எடுத்துகிட்டு வருவாங்க. முன்னாடி வந்து கோலாட்டம், அப்புறம் நாங்கள் அதுக்கு பின்னாடி வள்ளி கும்மி எல்லாம் போயிட்டுருந்தோம். ஒரு ட்விஸ்ட் என்னென்னா திடீர்னு போகிற நேரத்தில் பயங்கரமாக மேகம் கூடி நல்ல மழை, சரியான மழை பெய்ய ஆரம்பிச்சிடுச்சு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம் இருந்தாங்க வேடிக்கை பார்க்குறதுக்காக. மழை வந்ததும் டக டகன்னு எல்லாரும் அப்படியே ஒதுங்கி போயிட்டாங்க. நாங்களுமே கொஞ்ச நேரம் சரி நின் ஒதுங்கி நின்று வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு தான் வெயிட் பண்ணோம். கடைசியில் மழை நிற்கிற மாதிரி தெரியலை, லேட் ஆகுதுன்ட்டு எல்லாருமே அன்னைக்கு ஃபுல்லாக நனைஞ்சிட்டே தான் வந்து நாங்களும் கும்மி அடித்தோம். வள்ளி கும்மி அவங்களும் வந்தாங்க, கோலாட்டம், அப்புறம் சின்ன குழந்தைங்க தீர்த்த குடம் எடுத்துகிட்டு வரவங்களும் மழையில் நனைஞ்சிட்டே தான் வந்தாங்க. நல்லா நனைஞ்சிட்டோம் எல்லாருமே. நிறைய இடத்துல தண்ணி நிறைய ஓடி வந்துச்சு. அந்த இடமெல்லாம் கும்மி அடிச்சுட்டே தான் பாஸ் பண்ணி போனோம். சரி மழை பெய்கிறதும் நல்லது தான், இதுவும் ஒரு ஆசீர்வாதமாக நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அந்த மழையிலையும் யாருமே வந்து ஒதுங்கி போகலை. எல்லாருமே ப்ராக்டிஸ் பண்ணவங்க எல்லாருமே நல்லா ஆடிட்டு தான் வந்தோம். அதே மாதிரி பாருங்கள், குழந்தைங்க எல்லாருமே வந்து தீர்த்த குடம் எடுத்துகிட்டு வந்தாங்க. மழையில் நனைஞ்சிட்டே தான் வந்தாங்க அவங்களுமே. கடைசியாக பார்த்தீங்கன்னா நாங்கள் சுற்றி வந்து மறுபடி கோயிலுக்கு வரும்போது மழை நின்றுச்சு. அப்புறம் கடைசியாக கோவில் முன்னாடி நின்று ஒரு ரெண்டு மூணு தடவை எல்லாரும் ஆடிட்டு அதுக்கப்புறமா செண்டை மேளம்லாம் தட்டுனாங்க. அதுக்கெல்லாம் எல்லாரும் டான்ஸ் ஆடினாங்க. எல்லாரும் ரவுண்டாக கும்மி அடிச்சுட்டு அவங்கவுங்க டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் அன்றைக்கி பிரசாதம்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு போனோம். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா கும்பாபிஷேகத்துக்கு முதல் நாள் சாயந்தரம் டெய்லி வந்து கோவிலுக்கு முன்னாடி போய் எல்லாருமே ஆடுவோம். ஸோ அன்னைக்கும் முதல் நாளும் போயிருந்தோம் எல்லாருமே ஆடுறதுக்காக. எல்லாருமே வந்து ரவுண்ட் ரவுண்டாக நின்று கும்மி அடிச்சுட்டு அவங்களோட கோலாட்டம் ஆடிக்கிட்டு அதே மாதிரி வள்ளி கும்மி அவங்களோட ஆட்டம் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு எல்லாமே பார்க்குறதுக்கு. இதை பார்க்குறதுக்குன்னே நிறைய பேர் அங்கே வந்து கோவில் முன்னாடி கூட்டமாக சேர்ந்து உட்காந்துருந்தாங்க. கும்பாபிஷேகம் வீடியோ வந்து ஒரு கிளிம்ஸாக எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா ஜேகே ஸ்டுடியோ மீடியான்னு ஒரு சேனல் இருக்குது. அவங்களோட வீடியோவிலேருந்து சின்ன சின்ன கிளிம்ஸ் மட்டும் நான் எடுத்து உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து கும்பாபிஷேகத்தோட கிளிம்ஸு, ரொம்ப நல்லா இருந்துச்சு அவங்க வீடியோ. கீழே வேணால் லிங்க்கு கொடுக்குறேன், நீங்களும் பார்த்துக்கோங்க. ஃபுல் வீடியோ அவங்க சேனலில் இருக்குது. அன்றைக்கி தீர்த்தம் எடுத்துகிட்டு வர அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைங்க இந்த மாதிரி வேஷம் போட்டிருந்தாங்க. சில பேர் மீனாட்சி அம்மன், சில பேர் சிவன், அப்புறம் சில பேர் கிருஷ்ணா வேஷம் அப்படின்னு சொல்லி நிறைய குழந்தைங்க எல்லாம் போட்டிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்கும்போது. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா கும்பாபிஷேகத்துக்கு முதல் நாள் நைட்டு எடுத்தது தான். அன்றைக்கி எல்லாருமே ஒரே மாதிரி க்ரீன் கலர் சாரீ கட்டிட்டு நம்ம கும்மி அடிப்போம் அப்படின்ட்டு எல்லாரும் பேசி வச்சு எல்லாருமே க்ரீன் கலர் சாரீ கட்டிட்டு போயிருந்தோம். அன்றைக்குமே கோவில் வாசலில் நின்று எல்லாருமே கும்மி அடித்தோம். ஒரு பத்து பதினஞ்சு நாள் ப்ராக்டிஸ்க்கு போயிட்டுருக்கும் போதே பார்த்திங்கன்னா எல்லாருமே நல்லா க்ளோஸ் ஆயாச்சு. எல்லாருமே ஜாலியாக பேசி சிரிச்சுக்கிட்டு அந்த ஒரு டூ ஹவர்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா யாகசாலைக்கு முன்னாடி சாமி வந்து அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது இது பார்க்குறதுக்கு. யாகசாலையுமே பார்க்குறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக நல்லா டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா கும்பாபிஷேகத்துக்கு முதல் நாள் நைட் எடுத்த வீடியோ. அடுத்து வரது பார்த்திங்கன்னா அவங்க ஜேகே மீ ஸ்டுடியோ மீடியா இருக்காங்கல்ல, அவங்க சேனலில் வந்த வீடியோ கும்பாபிஷேக வீடியோ தான் கிளிம்ஸாக போட்டிருக்கேன். அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.